Dear viewers, ஏற்கனவே நாம் இந்த கமாண்டிங் வா போ வாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தோம் இல்லையா? அந்த வாங்க சொல்லி கொடுக்கும்போது நான் என்ன சொன்னேன், நீ வரும்போது தும் யூஸ் பண்ணுங்க, தும் ஆவோ தும் ஜாவோ தும் படு அந்த மாதிரி. ஆனால் இதே நீங்கள் பண்ணுனா நீங்கள் வந்து ஆ போடு தும், அதாவது இதை பாருங்க, தும் நீ, இதே ஆப்பம் ஆ போட்டால் நீங்கள் ஆகுது. அதுக்கப்புறம் ஆக்சுவலி தமிழ் வந்து இங்கே வாங்க போங்க அப்படி சொல்கிறோம் இல்லையா? ஹிந்தியில் அதே மாதிரி என்ன பண்ணோம், ஆ ஏ ஜாயே போடணும். அது வேணாம், நீங்கள் இப்போல்லாம் மாடர்ன் ட்ரெண்ட் மாறி போச்சு. ரொம்ப ஆவோ போட்டு ஆஓ ஜி போட்டுங்க, பைட்டோ ஜி சுனோ ஜி, இதை பாருங்க இது இருக்கு இல்லையா, சோ ஜி தூங்குங்க, ஆஓ ஜி வாங்க, ஜாஓ ஜி போங்க, காஓ ஜி சாப்பிடுங்க, லாஓ ஜி படோ ஜி ரீடு, பட் லாவோன்னு பிரிங்கோ, லிகோ எழுதுங்கள், லிகோ ஜி, கரோஜி, சுனோஜி, பைட்டோஜி உட்காரு. இது வந்து ஆக்சுவலி லோக்கலாக பேசுறதுக்கு சரிப்பட்டோம். ஓகே, இப்போ நாம் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், இதுக்கப்புறம் கொஞ்சம் தாண்டி இந்த வெர்பிலேயே வந்து நான் எவ் நல்லா ஞாபகம் வச்சுங்களேன், என்னைக்கு நீங்கள் ஆல்ஃபபெட்டை நல்லா ஹிந்தியை ஹிந்தியில் படிக்க ஆரம்பிங்களோ அப்போ தான் உங்களுக்கு வேகம் வரும். சும்மா மனப்பாடம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஒரு நான் இங்கிலீஷ்லேயே படிச்சுப்பேன், எனக்கு ஹிந்தியில் படிக்க கஷ்டமாக இருக்குதுன்னு சும்மா மேக்ஸிமம் ஒரு ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஒரு நாளைக்கு வச்சு ஒரு ஃபைவ் டேஸ் ட்ரை பண்ணிங்கனாலே எல்லா ஆல்ஃபபெட் வந்துடும். அந்தந்த லாங்குவேஜ் அந்த லாங்குவேஜில் படிக்கிறது அழகு. தெலுங்கு தெலுங்குல தான் படிக்கணும், தமிழ் தமிழில் தான் படிக்கணும், ஹிந்தி ஹிந்தியில் தான் படிக்கணும். அப்போ தான் அழகாக இருக்கும். அதுக்காக தான் நான் பின்னாடி உங்களுக்கு இதை பற்றி கொடுத்துருக்கேன். தயவு செய்து இல்லை முழுசாக பாருங்கள். அப்போ உங்களுக்கு வந்து ஆல்ஃபபெட் எப்படி வருதுன்னு சொல்லும். எனக்கு வந்து நீங்கள் ஒரு சிக்ஸ் எபிசோடுக்குள்ளே ஆல்ஃபபெட் தரவாயிடணும். அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு ஒரு கேரண்டி கொடுக்குறேன், நீங்கள் ஒரு பத்தே பத்து எபிசோடு ஃபாலோ பண்ணிங்கன்னா அதுக்கப்புறம் பத்து, அதுக்கப்புறம் பத்துனா பத்தாயிரம் சென்டென்ஸ் உங்களுக்கு ஈஸியாக செட் பண்ணுறதுக்கு நான் மெத்தட் சொல்லித்தரேன். முதல் பத்து எபிசோடுக்குள்ளே நீங்கள் ஹிந்தி ஹிந்தியில் படிக்க தரவாயிட்டீங்கன்னா போதும், ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. வெரி சிம்பிள் வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு பத்தாயிரம் சென்டென்ஸ் நீங்கள் காயின் பண்ணுறது, நான் இல்லை, நீங்கள் காயின் பண்ணுறது நீங்களும் உருவாக்க நான் சொல்லித்தரேன். இப்போ எல்லா வெர்பும் எழுதுனா திருப்பி திருப்பி போட வேண்டியதாக இருக்குது. இப்போ உங்களுக்கு ஹிந்தி ஹிந்தியில் படிக்க தெரிஞ்சுன்னா நான் வந்து உங்களுக்கு என்ன போட்டுருவேன், ஸ்லைடு போட்டுருவேன். அதில் வந்து ஹிந்தியில் அழகாக போட்டு மீனிங்கோடு இருக்கும், உங்களுக்கு படிக்கக்கூடிய சக்தி வந்துடும். ஹிந்தி படிக்கிறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. நல்லா ஞாபகம் வச்சுங்களேன், ஒரு ஹிந்தி நீ கற்றுக்கிட்டீங்கன்னா ரீடிங் ரைட்டிங் சான்ஸ்கிரிட் ஈஸியாக வரும். சான்ஸ்கிரிட் இதே ஸ்கிரிப்ட் தான், மராட்டி இதே ஸ்கிரிப்ட் தான். கிட்டத்தட்ட டூ ஹண்ட்ரட் ப்ளஸ் டயலெக்ட்ஸ், டிஐஏ எல்இசிடி, பேச்சு மொழி இருக்குல்ல, அது எழுத்து மொழியாக யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கு வந்து இந்த ஹிந்தி ஸ்கிரிப்ட் தான் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ தயவு செய்து கெஞ்சி கேட்டுக்கவங்க கிட்ட, நீங்கள் அந்த ஹிந்தியை ஹிந்தியில் படிக்கிறது பழக்கத்தை ஏற்படுத்திக்கங்க. நான் பின்னாடி விளக்கமாக சொல்கிறேன் உங்களுக்கு. ஓகே, இப்போ தற்சமயம் நம்ம போகிறோம். தும்பு பார்த்தோமா, ஆ பார்த்தோம் நீங்கள். இப்போ நான் நானுக்கு வந்து மை எப்பவுமே தெரிஞ்சுக்கணும் உங்களுக்கு. மை மாயி பற்றாதீங்க. My my I நான். தும் வந்துடுச்சு நமக்கு, திம் தும் வந்துடுச்சு. மை அடுத்தது தும். அடுத்தது இந்த சிங்குலர் எல்லாம் விட்டுரும். அதாவது this that அதெல்லாம் வரல. அதுக்கு வந்து பாருங்க, ய திஸ், ஏன்னா திஸ், வ அப்படின்னா தட். இது ஏன் ஏ வ கற்றுங்கன்னா அதை வச்சு தான் மீதி ஃபாலோ பண்ண முடியும் நீங்கள். ஏன்னா this is pen, this is a train, எல்லாம் where is this, what is this அப்படிலாம் கேட்டால் நீங்கள் this and தட்டுன்னு தெரியணும். ய எஹு அப்படின்னு சொல்லாதீங்க. என்ன எகு வகுலாம் சொல்லக்கூடாது. ய அவ்வளோதான். தமிழில் இந்த ஏ வந்து அந்த மாதிரி இவ்வளோதான். இது ஒரு வ சொன்னாலே போதும், வஹ்லாம் போடாதீங்க. வ ய. இப்போ ய மீன்ஸ் இது, வ மீன்ஸ் இது. எப்பவுமே இது ஞாபகம் வச்சுங்களேன். ஹே மீன்ஸ் is, ஹே ஹாயின்னு படிச்சிடாதீங்க. ஹே இதை வந்து ஹைன்னு எழுதியிருக்கேன், ஆனால் ஒரு ஹே அப்படி தான் சொல்லணும். ஹை கிடையாது, ஹை கிடையாது, ஒரு ஹே அவ்வளோதான். இப்போ பாருங்க, ஏ ஹே this is ஆச்சா. அப்போ என்ன நீ இங்கிலீஷில் போட்டுங்க, ஏ பென் ஹே, ஏ பென்சில் ஹே, ஏ பஸ் ஹே, ஏ கார் ஹே. ரொம்ப சிம்பிள். ஏ ஸ்கூல் ஹே. அப்போது முதல்ல நம்ம என்ன பார்த்தோம், தும் நீ வரும்போது என்ன வந்தது, வா போக சொல்லி கொடுத்தல, தும் ஆவோ தும் ஜாவோ தும் படோ, அது கமாண்டிங்க ரிக்வெஸ்டிங்கு ரெண்டுத்துக்கும் வரும். தும் ஆவோ தும் ஜாவோ தும் படோ லிக்கோ. ஆனால் நல்லா ஞாபகம் வச்சுங்க, வெர்பு வேர்ப் ரூ ரூட் வேர்ப் பார்த்தீங்களா, நான் பன்னெண்டு பத்து தான் இங்கே கொடுத்துருக்கேன் உங்களுக்கு. நீங்கள் கொஞ்சம் இந்த ஃபோர்த்து அல்லது ஃபிஃப்த்து எபிசோட் அப்போ ஆல்ஃபபெட் தரவு ஆகிட்ட பின்ன நிறைய வெர்பு கொடுத்தாங்க. அதை நீங்கள் உட்காந்து வீட்டு தரவு பண்ண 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 எவ்வளோ முடியும் அவ்வளோ சென்டென்ஸ் வந்துடும். இப்போ தற்சமயம் ஞாபகம் வச்சுக்க, இப்போ தற்சமயம் புதுசாக கற்றுக்கிறது வந்து ஏன்னா திஸ், வேனா that, ஹேனா is, A this, வ தட். ஓகேவா? இப்போ நீங்கள் வந்து மே படிச்சிருக்கீங்க. மேனா நான், தும் நீ, ஆப் நீங்கள், ய திஸ், வ தட், இதை தான் வந்து நம்ம ப்ரோனவுன் சொல்லுவாங்க. சில இந்த வேர்ன்ற ஓ சொல்லுவாங்க, விஓ மாதிரி சொல்லுவாங்க, அதுவும் கரெக்டு தான். We go to alphabet. இப்போ நம்ம ஃபர்தராக ஆல்ஃபபெட் போகிறோம். தயவுசெய்து நீங்கள் கொஞ்சம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. அப்போ தான் நாலு பேர் பெனி பெனிஃபிட்டாக இருக்கும். சரி, நம்ம ஏற்கனவே நம்ம படித்தது அ ஆ இ இ உ உ ரு ஏ ஐ ஓ ஓ, சின்ன ஏ இல்லை, அடுத்த ஏ ஐ ஓ ஓ, இது வந்து படித்தோம். அப்புறம் இது எழுதுறது பாருங்க சார், இங்கே ஏற்கனவே முடிச்சா மறுபடியும் ஒன்று எழுதிக்காங்க பாருங்க. இந்த சி மாதிரி போட்டு மேலே போய் இப்படி வந்து இப்படி வந்து இப்படி வரணும். கடைசியில் தான் கூட எல்லாத்துலேயும் மேலே இருக்கு, கடைசி தான். அப்புறம் பாருங்க, இது க க க க க, மேலே கொஞ்சம் இப்படி உள்ள கூட வரலாம். க க க க க க க க க. ஒரு கா தான் இருக்குது, இன்னொரு க இருக்குது, இன்னொரு க இருக்குது, அப்புறம் க இருக்குது. க க க க பழக்கத்தில் வந்துடும் உங்களுக்கு. அது எழுதிங்களா? அடுத்தது சா எப்படி எழுத பாருங்க. சா இப்படி லெஃப்ட்ல தான் ஆரம்பிக்கணும். அப்புறம் ச ஜ, இது லெஃப்ட்ல தான் ஆரம்பிச்சேன். இப்படி ஆரம்பிச்சு இப்படி போய் இப்படி வருது. ஜ ஜ ச. அது அது ஃபர்ஸ்ட் விட செகண்ட் அழுத்தம் வந்தது பார்த்தீங்கன்னா, க வந்து அதோட அழுத்தம் வந்து க க வந்து அதோட அழுத்தமா க வந்தது. ச அழுத்தமா ச, ஜ அதோட அழுத்தமா ஜ, ச ச ஜ ஜ. இதுதான் இங்கே எழுதியிருக்கேன். சரி, இப்போ you get பழக்கத்தில் வந்துட்டு பாருங்க. ச ச ஜ ஜ. இப்போ நாம இன்னும் ஒரு இதுக்கு போயிடலாம், ரெண்டு ஃபேமிலி போயிடலாம். அப்போதான் நம்ம த்ரீ எபிசோட் ஃபோர் எபிசோட் எல்லாம் முடிச்சிடலாம். ட ட ட ட நா. இந்த பாருங்க எப்படி எழுதுற பாருங்க, முதல்ல எழுதுற பாருங்க. இப்படி வந்து இப்படி வரணும். ட அப்படியே இப்படி போய் இப்படி போடணும். ட எஸ் மாதிரி போடணும். நல்லா ஞாபகம் வச்சுங்க, வளையக்கூடாது, வளைச்சா ஈ ஆயிடும், புள்ளி வச்சா என்ன ஆயிடும். அதே டாவை எப்படி வளைக்கணும், சின்ன கீழே இறங்கக்கூடாது, இங்கே முடிச்சிடணும். ட நா. தமிழ் இங்கிலீஷ்ல எழுதுன பாருங்க. டா இதே அழுத்தம் வருது. ட ட ட நா டா ட ட ட நா. உங்களுக்கு நான் பிடிஎஃப் போடுறேன், அதில் இல்லை ஃபோட்டோ போடுறேன், அதில் வந்து எல்லா லெட்டரும் இருக்குது. அப்போ நீங்கள் வந்து ஈஸியாக படிச்சிடலாம் அதில். இல்லை இப்போ சில பேர் என்ன பண்ணுவாங்க, இது கா கா ஒன்று கா ரெண்டு கா மூணு கா நாலு கேட்கறது நல்லா இருக்க மாதிரி தெரியும், பட் படிக்கும் வேஸ்ட்டாக. இங்கிலீஷ் உங்களுக்கு தெரியுமே, அது வச்சு நல்லா தரவு பண்ணிட்டீங்க. நீங்கள் என்ன பண்ணணும்னு நான் சொல்கிறேன்.
தா இது பாருங்க, இது வேணா இப்படி எழுதலாம், இப்படி தான் எழுதணும். இங்கேருந்து ஆரம்பிச்சு போய் இப்படி வரணும். வேணா நீங்கள் இப்படி போய் இப்படி போட்டுக்கலாம். ஓகேவா? ஈஸியாக உங்களுக்கு எழுதுறதுக்கு வசதியாக இருக்கிறதுக்காக. அப்புறம் இப்படி இப்படி போடணும். த த த நா. நல்லா பாருங்க. தா த த த நா. நீங்கள் தயவு செய்து இதை ஆல்ஃபபெட்டில் ஒவ்வொரு லெட்டரும் ஃபிஃப்டி டைம்ஸ் வர மாதிரி ஒரு சென்டென்ஸ் எழுதிங்கன்னா அப்படியே ஒரு டுவெண்ட்டி லைன்ஸு தேர்ட்டி லைன்ஸ் அப்படி எழுதுங்களேன், பக்காவாக தரவாயிடும், உங்களுக்கு மனப்பாடம் ஆகிடும். லெட்டர்ஸ் தரவாயிடுச்சுன்னா தான் படிக்க நான் நடத்துறது உங்களுக்கு ஈஸியாக புரியும். இல்லை நான் கூடவே இங்கிலீஷில் எழுதினே இருக்குது, எனக்கும் குழப்பம் உங்களுக்கும் குழப்பம். தயவு செய்து கொஞ்சம் கஷ்டப்பட்டு ஆல்ஃபபெட் இந்த நான் வரைக்கும் நெக்ஸ்ட் எபிசோடில் இப்போ தயாராகிடுங்க. அதுக்கடுத்து சரி ஹா வரைக்கும் முடிச்சுட்டா வேலை முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். எல்லா ஆல்ஃபபெட்ஸ் தரவாயிடும். தயவு செய்து மறுபடியும் சொல்கிறேன், கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபுல்லாக பாருங்கள் எப்பவுமே, அப்போ தான் புரியும். இதெல்லாம் திரும்பி திரும்பி பார்க்கணும், இந்த இடம் மட்டும் ஆல்ஃபபெட்டும் திரும்பி திரும்ப பாருங்கள். நன்றி, வணக்கம், நமஸ்தே, தன்யவாத்.